Friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளைக்கான nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நாளைக்கு என்ன மூவ்மெண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி nifty யில் என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றோட க்ளோஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தேர்ட்டின்னு nifty க்ளோஸ் ஆச்சு. ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா twenty six thousand twenty one, low பார்த்தீங்கன்னா twenty five thousand eight seventy six, high பார்த்தீங்கன்னா twenty six thousand twenty nine. கடைசியாக nifty முடிஞ்சது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் டென்னில் nifty வந்து க்ளோஸ் ஆச்சு. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி மூணு பாயிண்ட் வந்து ஒரு நெகட்டிவான க்ளோஸ் கொடுத்து nifty முடிஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அது தவிர்த்து நான் போட்ட ஏடிஆர் வீடியோஸை பார்த்துட்டு பார்க்கும் பட்சத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா nifty யோட ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த லெவல் தான். அதாவது கிட்டத்தட்ட இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்ற லெவல் தான் ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குது. அதை என்னைக்கு பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகுதோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபர்தராக வந்து nifty யில் வந்து ஒரு அப்வர்ட் மூவ்மெண்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அது வரைக்கும் nifty வந்து சைட்வே மூவ்மெண்ட்டில் தான் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் நாளைய மார்க்கெட்டுக்கு நம்மளுக்கு nifty யோட ரெசிஸ்டன்ட் என்ன, சப்போர்ட் என்னன்னு பார்க்கலாம். ஸோ nifty நம்ம நேற்று சொன்ன மாதிரி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஆக்சுவலாக நேற்று நம்ம கொடுத்துருந்த சப்போர்ட் ஒரு நிமிஷம் சப்போர்ட் வந்து நம்ம ஒன்று கொடுத்துருந்தோம், support twenty five thousand nine hundred கொடுத்துருந்தோம். Sorry twenty five twenty six thousand கொடுத்துருந்தோம் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துருந்தோம். இதை பிரேக் ஆச்சுன்னா twenty five thousand nine hundred வரைக்கும் கீழே இறங்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ எக்ஸாக்டாக twenty five thousand eight seventy சிக்ஸ்ன்ற level வரைக்கும் மார்க்கெட் கீழே இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி மார்னிங்கே கிளியர் கட்டாக தெரிஞ்சிருது. ஓகேங்களா? அதாவது ஓப்பனிங் வந்து ஏன் வந்து அந்த twenty six thousand twenty ஒன்று போச்சு, மேக்ஸிமம் டுவெண்ட்டி நைன் போயிட்டு அதுக்கப்புறம் பிரேக் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் break ஆச்சு. அங்கேருந்து சட சட சடன்னு மார்க்கெட் இறங்கிச்சு. ஸோ எக்ஸாக்டாக ஒரு நல்ல ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட் மூவ்மெண்ட் வந்து நம்ம இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடிஞ்சது முடிஞ்சது. நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நாளையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா nifty யை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும் பட்சத்தில் நான் இப்போதைக்கும் சொல்கிறேன், அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் தான் நம்மளுக்கு இப்போதைக்கு வந்து ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட் ஆக்ட் ஆகும். இந்த ஏரியா தான் நம்மளுக்கு கிளியர் கட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு ஃபர்தராக ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு அப்வர்ட் மூவ்மெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நாளைக்கு டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பத்தொம்போது ஒன்று இருபத்தி சாரி பதினொன்று இருபத்தஞ்சி. ஓகேங்களா? நாளைக்கான nifty க்கான மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாரி நாளைக்கான nifty க்கான ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு twenty six thousand twenty six thousand seventy to எயிட்டின்ற level வரைக்கும் ஒரு அப்சைடை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதே நேரத்தில் மார்க்கெட் கீழே, ஏன்னா ஆல்ரெடி நூற்றி மூணு பாயிண்ட் கிட்டத்தட்ட நெகட்டிவ் க்ளோஸில் முடிஞ்சிருக்கு. ஸோ மார்க்கெட் இறங்குனா இன்னும் எவ்வளோ தூரம் இறங்கும்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் நம்மளுக்கு ரெசிஸ்டன்ட் பார்த்தா நம்மளுக்கு இப்போதைக்கு பார்த்தி சாரி சப்போர்ட்டு நம்ம பார்த்தா இங்கே வருது.
சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் தேர்ட்டியில் நம்மளுக்கு சப்போர்ட் ஆக்ட் ஆகுது. இந்த ஏரியா ஆக்ட் ஆகுது, இந்த ஏரியா ஆக்ட் ஆகுது. இன்கேஸ் இதையும் பிரேக் ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஃபர்தராக அனதர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்டத்தட்ட ஒரு டவுன் சைட் போகிறதுக்கான, அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு செவன் தேர்ட்டி அந்த லெவல் வரைக்கும் கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது இந்த ஏரியா எக்ஸ்பெக்டிங் இந்த ஏரியா, அதாவது செவன் தேர்ட்டி செவன் டுவெண்ட்டின்ற லெவல் வரைக்கும் மார்க்கெட் கீழே இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைய மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சப்போர்ட்டுன்னு பார்த்தா சப்போர்ட்டு சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்க சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் தேர்ட்டியில் ஆக்ட் ஆகும், எயிட் தேர்ட்டியில் ஆக்ட் ஆகும். அதே மாதிரி சப்போர்ட் டூ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் டுவெண்ட்டியில் ஆக்ட் ஆகும். ஸோ நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா நாளைக்கு nifty யை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ட் ஒன்னான டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து உங்களுக்கு குரூஷியலாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் twenty five thousand eight thirty வந்து குரூஷியலாக இருக்கும். ஸோ இன்னையோட லோ பார்த்தீங்கன்னா nifty யோட இன்னையோட லோ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக twenty five thousand eight seventy six போச்சு. ஸோ இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு வந்து twenty five thousand eight thirty வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டு லெவலை மெயினாக பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு லெவலுக்கு ஏற்ற மாதிரி நாளைக்கான ட்ரேடை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.